எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சும்மா ஒரு பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பல்லாயிரம் கோடி மக்கள் உள்ள இந்த உலகத்தில் வந்து புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக தான் பார்க்க முடியும், ஒரு ஜென்ரல் ஒரு அவுட்லெட் மாதிரி. ஏன்னா பல ராசியினருக்கும் ஒரு கிரகங்களோட பெயர்வினால பல மாதிரியான பலன்கள் இருக்கும். அதை ஒரு ஜஸ்ட் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருமே இந்த புத்தாண்டாவது நமக்கு நல்லபடியாக இருக்காதா அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். நம்ம என்ன செய்ய முடியும் நடக்கிறதுக்கு? சிம்பிள், நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புவோம். இப்போ இந்த பிறக்க போகிற ஆண்டு ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு. கோர இந்த வெண்பா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்வரினால் ஜனங்கள்லாம் ரொம்ப பயந்து இருப்பாங்க, கொள்ளை நோய் மிகும், மழை வந்து அற்பமாக பெய்யும் இப்படின்னு வெண்பாவில் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இந்த கொரோனா மாதிரி வைரஸ் புதுசாக வந்தாலும் வரலாம், கொள்ளை நோய் அப்படிங்கிற மாதிரி கொள்ளை மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை வந்து சொற்பமாக தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரமெல்லாம் சுமாராக இருக்கிற மாதிரி தான் இந்த குரோதி ஆண்டை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நம்ம குரோதி ஆண்டோட கிரகநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ரொம்ப வருட கிரகங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா போதும். மாத கிரகங்கள் அதெல்லாம் வந்து சந்திரன் அதெல்லாம் வந்து நாட்களுக்கு நகரக்கூடியது. நம்ம ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவுடைய நிலை, சனியுடைய நிலை, ராகு கேதுக்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது இப்போது குரு பகவான் எங்கே இருக்காரு? மேஷத்தில் இருக்காரு. இந்த மே ஒன்றாம் தேதி வந்து ஒரு குரு பெயர்ச்சி இருக்குது. குரு ஆண்டுக்கு ஒரு ராசியில் இருப்பார். மே ஒன்றாம் தேதி வந்து குரு வந்து பெயர்ந்து இங்கே வந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. இப்போ இந்த குரோதி ஆண்டில் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்கிற அடிப்படையில், அதாவது குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்கும்போது குருவுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் பதியக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்ப்போம். இந்த குரு குரோதி ஆண்டோட ஆண்டு கிரகங்களுடைய இருப்பிடம் இதுதான். குரு வந்து இப்போ மே ஒன்றாம் தேதி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. ராகு வந்து மீனத்தில் இருக்கிறாரு. கேது வந்து கன்னியில் இருக்கிறாரு. சனி வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனிக்கு வந்து இடையில வந்து வக்ர பெயர்ச்சி, அஸ்தங்கம் அதெல்லாமே இருக்குது. அந்த டைமில் வந்து கொஞ்சம் வந்து பலன் வந்து அப்படியே கான்ட்ராவாக மாறுபடும். வக்ரகதி அடையும் பொழுதும் அஸ்தங்கமாகும் பொழுதும் அந்த மாதிரி வந்து மாறுபடும். இப்போது குருவுடைய பார்வை பதியக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தா கோச்சார பலன்கள் நம்ம சந்திரனுக்கு தான் பார்க்கணும். சந்திரா ராசியிலிருந்து இப்போ இந்த மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு வந்து ஐந்தாம் பார்வையாக எந்த வீட்டை பார்ப்பாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிமனையை பார்ப்பாரு. அப்ப குருவுடைய ஐந்தாம் பார்வை பதியக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் குருவினால நல்ல சுபபலம் பெறுவார்கள் இந்த ஆண்டுல அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து குரு பார்வைக்கு என்ன பலன்? குரு நல்லா இருந்தாலே அவங்க நல்லா சமூகத்துல மதிப்பா கௌரவமா அந்தஸ்தா இருப்பாங்க. குரு வந்து ஐந்தாம் வீட்டை பார்த்தா அவங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொத்து பத்து கிடைக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். இந்த மாதிரி தான் குருவுடைய பலன்கள். அப்போ குருவுடைய ஐந்தாம் பார்வை பதிகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிமனையில கன்னியா ராசிக்காரர்கள் பலம் பெறுவார்கள். ஏழாம் பார்வையா சமசப்தமா விருச்சிகத்தை பார்ப்பாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த குரோதி ஆண்டுல குருவுடைய ஏழாம் பார்வை பதிகிறதுனால நல்ல பலன்கள்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்து ஒன்பதாம் பார்வையா மகர வீட்டை பார்ப்பாரு. ஒன்பதாம் பார்வையா மகர வீட்டை பார்க்கறதுனால மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல தொழிலில் நல்ல ஆதாயம், ஒரு தந்தையினால ஆதாயம்னு எடுத்துக்கலாம். ஒரு நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே வந்து அதனால நைன்த்து பிளேஸ்னால அவங்களுக்கு ந ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிகிறதுனால மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த குரோதி ஆண்டுல குருவினால நல்ல சுபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது குருவுடைய பார்வையை வச்சு சொல்றது. பொதுவாக குரு வந்து ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ணும் பொழுதும் நல்ல சுபத்துவங்களை சுப நிகழ்வுகளை அளிப்பார். அதுவும் நீங்க பார்த்துக்கலாம். அடுத்து குரு வந்து இப்ப சுக்கிரனுடைய வீட்டுக்கு போக போறாரு. சுக்கிரனுடைய வீட்டுக்கு நீங்க இந்த ரிஷபத்துல உங்களுக்கு என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். என்ன கிரகம் இருக்கும்போது குரு போய் அந்த கிரகத்தை தொடுவார்ல, அப்ப அந்த குரு அந்த ரிஷபத்துல உங்களுக்கு இருக்க கிரகத்தோட இணைவை பொறுத்தும் பலன் நடக்கும். நாடி ஜோதிடமெல்லாம் நம்ம அந்த மாதிரி குருவுடைய இணைவை வச்சுதான் வந்து நம்ம பலனை எடுக்கிறோம். அது மாதிரி இப்போ இங்கே குருவோட இங்கே வந்து சுக்கிரன் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா குரு சுக்கிரன் இணையும் பொழுது ஒரு நல்ல சுபகாரியங்கள், ஆடை அணிகலன்கள் சேர்க்கை, அந்த மாதிரி நல்ல சுபகிரகத்தோட இணையும் பொழுது நல்ல பலன்கள் நடக்கும். அப்படியும் நம்ம பலன் எடுக்கலாம். பார்வை பதியும் இடங்கள்னு பார்க்கும் பொழுது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிக்காரர்கள் நல்ல பலன் பெறுவார்கள். அடுத்தது நம்ம வந்து சனியுடைய சனியினால யாருக்கு நன்மைகள் அப்படின்னு பார்க்குவோம். சனி அப்படிங்கிறவர் ஒரு நீதிமான், ஒரு நீதிபதினே சொல்லலாம். நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர் வந்து பலன்களை தருவார். பல இதில் வந்து அவர் நமக்கு வந்து தண்டனைகளையும் தருவார். அர்த்தாஷ்டம வரும்போது, ஏழரை சனியாக வரும்பொழுது, கண்டக சனியாக வரும்பொழுது, அட்டமத்து சனியாக வரும்பொழுதெல்லாம் நமக்கு வந்து நம்மளுடைய பாவ பலன்களுக்கு ஏற்ப அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். இப்போ சனி வந்து எந்த இடங்கள்ல இருந்தால் ஆதாயம் அப்படின்னா சனியோட பார்வை தீயது அப்படின்னு தெரியும். சனி வந்து சில இடங்கள்ல உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பதினோராம் இடங்கள் சனிக்கு சாதகமான இடம். இப்போ இந்த குரோதி ஆண்டுல அந்த மூணு ஆறு பதினொன்னா வந்து யாருக்கு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி வந்து மூணாவது ராசியா வர்றது வந்து நமக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி வந்து மூணாம் வீட்டுல இருக்கிறாரு. அடுத்தது கன்னியா ராசிக்காரர்களுக்கு சனி வந்து ஆறாம் வீட்டுல இருக்கிறாரு.
அதற்கடுத்து மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி லாபச்சனியா பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. இவர்களெல்லாம் சனியினால் ஆதாயம் பெறக்கூடியவர்கள் இந்த ஆண்டுல. மேஷ ராசிக்காரர்கள், கன்னியா ராசிக்காரர்கள் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள். சனி வந்து நல்ல இடத்துல இருக்கும் பொழுது தொழில் அதுல எல்லாம் நல்ல இதை கொடுப்பாரு. மூணாம் வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பாரு. ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு எதிரிகளை வெல்லக்கூடிய நிலையை கொடுப்பாரு. பதினொன்னுல இருக்கும் பொழுது எல்லா வகையிலையும் ஒரு லாபத்தை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, வேலை ஆட்களால் லாபம், அந்த மாதிரி எல்லாம் பலன்கள் இருக்கும். சனியுடைய பலன்களை பெறக்கூடிய ராசிகள் இந்த ராசிகள். அதற்கடுத்து ராகு கேது. ராகு கேதுக்களும் பாவ கிரகங்கள் தான். ராகு கேதுக்கள் பாவ கிரகங்கள் அப்படின்னாலும் அதற்கும் இந்த உபஜயஸ்தானமான மூன்று ஆறு பதினொன்று அதெல்லாமே நல்ல இடங்கள். இப்போ ராகு வந்து மூன்றாம் வீடாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து மூன்றுல இருக்காரு. அதற்கடுத்து வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ராகு வந்து ஆறாம் வீடா இருக்காரு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராகு பதினொன்னுல இருக்காரு. இவர்களெல்லாம் ராகுவினால் பலம் பெறக்கூடியவர்கள். ராகு வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சுபபலனை கொடுப்பாரு. பதினொன்னுல இருக்கும் பொழுது நீண்ட தூர பிரயாணம், வெளிநாட்டு தொடர்பு, அதனால ஆதாயம், அந்நிய மனிதர்களால் ஆதாயம், அந்த மாதிரி இதையெல்லாம். ராகு ஆறுல இருக்கும் பொழுது ஒரு வழக்குகளில் வெற்றி, அந்த மாதிரி இதையெல்லாமே வந்து கொடுப்பாரு இந்த ராசிக்காரர்களுக்கு. அடுத்து கேதுவால யாருக்கு நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது கேது யாருக்கு மூன்றாம் இடம் வருது? கடக ராசிக்காரர்களுக்கு கேது வந்து மூன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. மேஷ ராசிக்காரர்களுக்கு கேது வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது பதினோராவது மனையில இருக்கிறாரு. இவர்களுக்கு எல்லாமே கேதுவினால் ஆதாயம். ராகுக்கு சொன்ன மாதிரி தான் இந்த கேதுக்கும் பதினொன்னுல இருக்கும் பொழுது நல்ல நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம், அந்த மாதிரி லாபம், எல்லா வகையிலும் லாபம். ஆறுல இருக்கும் பொழுது ஒரு வம்பு வழக்குகளில் வெற்றி, அந்த மாதிரி எடுத்துக்கணும். மூன்று ஆறு பதினொன்னுல கேது இருக்கிறது லாபம். இப்போ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகத்தினால் பலன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இதில் அதிகமாக இதில் நான் குறிப்பிடாத ராசிகளுக்கு வந்து சுமாராக தான் இருக்குது இந்த குரோதி ஆண்டு. சிம்மம் அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டக சனியெல்லாம் நடப்பில் இருக்குது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது இதில் குறிப்பிடாத ராசிக்காரர்களுக்கு. இப்போ இதில் கொஞ்சம் அதிகமாக நல்ல நற்பலனை பெறுகிறது, ஒரு ரெண்டு கிரகத்தினால நல்ல பலன் பெறக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்காரர்கள், கன்னியா ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கு எல்லாமே இந்த குரோதி ஆண்டு வந்து ஓரளவு நற்பலன்களை வழங்குற மாதிரி இருக்குது. இது ஒரு ஜென்ரலான பொது பலன் தான். நீங்கள் யாரும் வந்து இதை வச்சு நமக்கு நல்லா இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களில் கிரக அமைப்பை பொறுத்து சில கிரகங்கள் நகர்வில் அந்த கிரகத்தை தொடும் பொழுது பலன்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு தசாபுக்தி நல்லபடியாக நடக்கும் பொழுதும் பலன்கள் நல்லபடியாக நடக்கும். இதுதான் வந்து பொது பலன் தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த குரோதி ஆண்டு எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும். வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தொழில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சிறந்து நல்ல மகிழ்வோடு வாழணும்னு நானும் வந்து மீனாட்சி சொக்கநாதரை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.